அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னா, தமிழ் நான்காம் வகுப்பு இரண்டாம் பருவம் அதில் இருக்க பாடங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முதலாவதாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நன்னெறி அப்படிங்கிற மனப்பாட பாடலை பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து காவல்காரர் அப்படிங்கிற ஒரு பாடலையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து எல்லாரும் இப்படியே இருந்து விட்டால் அப்படிங்கிற ஒரு பாடத்தையும் நம்ம பார்த்தோம். போன வீடியோவில் நம்ம ரெண்டாவது பாடத்தை பார்த்தோம். எல்லாரும் இப்படியே இருந்து விட்டால் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம நிறையா நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் அப்படின்னா, நம்ம மிக முக்கியமான நம்ம நாட்டில் இருக்க தொழில் எது அப்படின்னா விவசாயம், வேளாண்மை. அந்த வேளாண்மையை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருமே இப்படியே வேளாண்மை செய்யாமல் இப்படியே இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அதாவது வந்து சாப்பாட்டுக்கே நம்ம வழி இல்லாமல் தான் இருப்போம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வேளாண்மை வேளாண்மையில் விவசாயத்தில் நம்ம என்ன மாதிரி உரங்களை பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் அதை வந்து பாதுகாத்து அறுவடை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே பாரு கண்ணு, இந்த படத்தை பாருங்கள். இதில் என்ன தெரியுது இந்த படத்தில்? இது பானை. இந்த பானையில் வந்து நம்ம என்னெல்லாம் செய்யலாம்? தண்ணிலாம் ஊற்றி வச்சுருக்கலாம், சாப்பாடு செய்யலாம், குழம்பு இதெல்லாம் வைக்கலாமா? இப்போ உடலுக்கு நல்லது அப்படின்னு இந்த பானையில் உணவு சமைச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து இப்போ நிறையா புழக்கத்தில் இருந்துகிட்ருக்கு. இப்போ இந்த படத்தை பாருங்கள். இது என்னது? இது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த விலங்கு பேர் என்னது? யானை. யானை அப்படின்னாவே எல்லாத்துக்கும் பிடிக்கும் தானே? ஏன் அப்படின்னா யானை மேலே உட்காந்து சவாரிலாம் செய்யலாம்ல, அதனால நம்மளுக்கு யானைனா பிடிக்கும். யானை அப்படிங்கிறது வந்து நிறைய பொருள்லாம் தூக்கி தூக்கிட்டு வரத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம யானையை பயன்படுத்திக்கிறோம். நம்மளும் உட்காந்து சவாரிலாம் செஞ்சுக்கிறோம்ல. நீ இப்போ கேட்கலாம், மிஸ் ஏன் இப்போ இந்த பாடம்னு சொன்னீங்க, இப்போ பானையும் காமிக்கிறீங்க யானையும் காமிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது வந்து இந்த பானையும் யானையும் வச்சு தான் நம்ம ஒரு பாடத்தை பார்க்க போகிறோம். இதை வச்சு தான் ஒரு விவாதமும் நடக்குது. இப்போ அந்த பாடத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம இன்றைக்கி என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா பாருங்கள், பாடம் மூன்று, யானைக்கும் பானைக்கும் சரி அப்படிங்கிற பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த யானையும் பானையும் வச்சு தான் இந்த பாடம் வந்து இந்த பாடம் மூலியமாக தான் ஒரு கருத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து இந்த பானையும் யானையும் வச்சு ஒரு வழக்கு ஒன்று வரப்போகுது. அந்த வழக்கில் வந்து என்ன தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, மரியாதை ராமன் விசித்திரமான வழக்கொன்றை ஒரு முறை எதிர்கொள்ள நேர்ந்தது. உழவர் ஒருவரின் மீது அரபு வணிகர் ஒருவர் தொடுத்த வழக்கு தான் அது. அதாவது வந்து இங்கே பாருங்க, இவர் தான் மரியாதை ராமன். இவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு, வழக்கு. அதாவது வந்து இப்போ கிராமத்தில் அப்படின்னா வந்து ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து ஒருத்தருக்கு தீர்ப்பெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெரியவங்களாக இருப்பாங்க அந்த ஊரில். அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா தீர்த்து வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவர் தான் அந்த மரியாதை ராமன். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, விசித்திரமான ஒரு வழக்கை ஒன்று சந்திக்கிறாரு. அதாவது விசித்திரமான அப்படின்னா எங்கேயுமே நடக்காத ஒரு வித்தியாசமான ஒரு வழக்கை தான் வந்து எதிர்கொள்கிறாரு. அது என்ன அப்படின்னா, உழவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் மீது வந்து அரபு வணிகர் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அரபு வணிகர் மரியாதை ராமனிடம், ஐயா, இந்த உழவர் தம் மகன் திருமண விழாவில் ஊர்வலம் விடுவதற்காக என் யானையை இரவல் கேட்டார். நானும் கொடுத்தேன். ஊர்வலத்தின் போது யானை இறந்து விட்டது. அந்த யானையை திருப்பி தரச் சொல்லுங்கள் என்று கூறினார். அரபு வணிகர் வந்து என்ன சொல்கிறாரு மரியாதை ராமன் கிட்ட? அதாவது வந்து அந்த அரபு வணிகர் வந்து மரியாதை ராமனிடம், ஐயா, உழவர் வந்து அவங்களுடைய மகன் திருமண விழாவில் வந்து ஊர்வலம் விடுவதற்காக யானையை வந்து இரவல் அப்படின்னா என்னது, நம்ம கேட்குறனால பக்கத்தில் போய் ஏதாச்சும் ஒன்று இல்லை அப்படின்னா சொல்லி போய் வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த வணிகர் வணிகர்கிட்ட போய் இந்த உழவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி யானையை வந்து இரவல் வாங்கிட்டு வர்றாரு. எதுக்கு அப்படின்னா, ஊர்வலத்தில் வந்து யானையெல்லாம் யானையெல்லாம் ஊர்வலம் வரும் பார்த்தீங்களா, பெரிய பெரிய விசேஷம் திருமண விழா அப்படின்னா பெரிய பெரிய இடத்துலலாம் வந்து யானையை கூட்டிகிட்டு வருவாங்க தெரியும் தானே. அந்த மாதிரி இந்த உழவரும் அவருடைய மகன் திருமண விழாவில் இந்த யானையை ஊர்வலம் விடுவதற்காக வாங்கிட்டு வராரு. யார்கிட்ட இருந்து? அரபு வணிகர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வராரு. உடனே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஊர்வலத்தின் போது யானை இறந்துருச்சு அப்படின்னு யார் சொல்கிறாங்க, உழவர் வந்து அரபு வணிகர்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு வந்து வணிகர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள், அந்த யானையை திருப்பி தர சொல்லுங்கள் என்று கூறினார். மரியாதைராமன்ட்ட போய் இப்படி நான் யானை வந்து இரவல் கொடுத்தேன், ஆனால் வந்து உழவர் என்னங்கிறாரு, யானை வந்து ஊர்வலத்தில் இறந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த உழவர் வாங்கிட்டு வந்த யானை வந்து என்ன போயிடுச்சு, ஊர்வலத்தின் போது இறந்து போயிடுது. ஆனால் வந்து அந்த வணிகர் வந்து என்ன கேட்குறாரு, எனக்கு அந்த யானையை தான் வேணும், அதை திருப்பி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அதுக்கு மரியாதைராமன் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். மரியாதைராமனும் உழவரும்.
அப்போ உழவர் பாருங்க என்ன சொல்கிறாங்கன்னு மரியாதைராமனிடம். உழவரோ, ஐயா, அந்த யானை ஊர்வலத்தில் தற்செயலாக இறந்து போய்விட்டது. அதற்குரிய விலைய விலையையாவது மாற்றாக வேறு யானையையாவது வாங்கி தருகிறேன் என்று எத்தனையோ முறை கூறிவிட்டேன். ஆனால் இந்த வணிகர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். இறந்து போன அதே யானை யானைதான் வேண்டுமென அடம் பிடித்தால் நான் என்ன செய்வேன் என்று வருத்தத்துடன் கூறினார். உழவர் என்ன சொல்கிறாங்களாமா, அந்த யானை வந்து ஊர்வலத்தில் வந்து தற்செயலாக இறந்து போயிடுச்சு. நான் வந்து அந்த யானைக்கான யானை வந்து எவ்வளோ வருமோ அதுக்கான அமௌண்ட்டை கொடுத்துட்றேன், அதாவது வந்து காசை கொடுத்துட்றேன். அப்படி இல்லை அப்படின்னா வேறு யானையே நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு நான் எத்தனை தடவை சொல்லிட்டேன். ஆனால் வந்து வணிகர் வந்து என்ன கேட்குறாரு, எனக்கு அந்த இறந்து போன யானையே தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உழவர் வந்து மரியாதைராமனிடம் சொல்கிறாரு. அடுத்தது பாருங்க. உழவர் கூறியதிலிருந்து உண்மையை உணர்ந்து கொண்ட மரியாதை ராமன் இருவரையும் பார்த்து, நீங்கள் இருவரும் நாளை நீதிமன்றத்துக்கு வாருங்கள் என்று கூறி அனுப்பினார். பின்னர் உழவரை மட்டும் தனியே அழைத்து, நாளை நீங்களாகவே நீதிமன்றத்திற்கு வர வேண்டாம், உங்களை அழைத்து வருவதற்கு அந்த வணிகரை உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். அவர் வரும்போது உங்கள் வீட்டு கதவிற்கு பின் பழைய பானைகளை அடை அடுக்கி வைத்து கதவை தாழ்பால் போடாமல் வைத்திருங்கள். பின்னர் நடப்பதை நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி அனுப்பினார். உழவர் சொன்னதிலிருந்து மரியாதைராமன் வந்து இதில் என்ன அப்படி என்ன உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி உணர்ந்து கொண்டிருக்கிறாரு. உடனே வந்து என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேர்த்தையும் அரபு வணிகரையும் உழவரையும் கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, நாளைக்கு நீங்கள் நீதிமன்றத்துக்கு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வணிகர் போயிடுறாங்க. உடனே வந்து உழவரை மட்டும் தனியாக கூப்பிட்டு மரியாதைராமன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்களாவே நாளைக்கு நீதிமன்றத்துக்கு வர வேண்டாம், உங்களை அழைத்து வருவதற்கு அந்த வணிகரை வந்து உங்கள் வீட்டிற்கு நான் அனுப்புகிறேன், நீங்கள் என்ன மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா, அதாவது வந்து உங்கள் வீட்டு கதவுக்கு பின்னாடி பழைய பானைகள்லாம் அடுக்கி வச்சுருங்க, ஆனால் வந்து கதவுல இருக்க தாழ்பாலை போடாமல் வச்சுருங்க, பின்ன பின்னர் நடப்பதை வந்து நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, உழவரை அனுப்பி வச்சிடுறாரு மரியாதை ராமன். அடுத்து பாருங்க. உழவரும் மரியாதை ராமன் கூறியதைப் போலவே வீட்டின் கதவுக்கு பின் பழைய பானைகளை அடுக்கி வைத்தார். அவரை அழைத்து வருவதற்காக வந்த வணிகர் ஆத்திரத்துடன் அவர் வீட்டு கதவை தட்ட கதவு வேகமாக திறந்து கொள்ள கதவின் பின்னால் அடுக்கி வைத்திருந்த பானைகள் ஒவ்வொன்றாக கீழே விழுந்து உடை உடைந்து நொறுங்கின.
அப்போது வீட்டுக்குள்ளிருந்து வந்த உழவர், வணிகரே, என்ன இப்படி செய்து விட்டீர்கள்? எங்கள் வீட்டில் காலங்காலமாக போற்றி வைத்திருந்த பழம் பானைகள் இவை. இவற்றையெல்லாம் உடைத்து விட்டீரே. உம்மை சும்மா விடப்போவதில்லை. எனக்கு இதே பானையை திருப்பித் தாருங்கள் என்று கூக்குரலிட்டார். செய்வதறியாது திகைத்தார் வணிகர். இருவரும் நீதிமன்றுக்கு சென்றனர். உழவர் வந்து மரியாதைராமன் சொன்ன மாதிரியே என்ன பண்ணுறாரு? கதவுக்கு பின்னாடி பானையெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாரு. உடனே வந்து இவரை நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு வர அரபு வணிகர் வந்து என்ன பண்ணுறாரு? அவரை கதவை தட்டி க வேகமாக தட்டுறாரு. உடனே வேகமாக தட்டினோன்னே அந்த கதவு என்ன பண்ணிடுது? உடனே வேகமாக திறக்கவும் அந்த கதவுக்கு பின்னாடி அடுக்கி வச்சிருந்த பானைகள்லாம் என்ன பண்ணுது? ஒன் பின்னாடி பின்னாடி ஒன்றுக்கு ஒன்றா விழுந்து என்ன ஆயிடுது? எல்லாமே உடஞ்சிருது. உடனே வந்து உழவர் என்னங்கிறாங்க, என்ன வணிகரே, பழங்காலமாக எங்கள் வீட்டில் இப்படி அடுக்கி வச்சிருந்த பானையை வந்து உட உடைச்சிட்டிங்களே, உங்களை வந்து நான் சும்மா விட மாட்டேன், இந்த ப இதே பானையை தான் எனக்கு எனக்கு நீங்கள் திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து வணிகர் வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் என்ன பண்ணுறாங்க? ரெண்டு பேருமே நீதிமன்றத்துக்கு செல்கிறாங்க, போகிறாங்க. அடுத்து பாருங்க, உழவரின் வீட்டில் நடந்ததை கூறினார் வணிகர். அதனை கேட்ட மரியாதைராமன், ஐயா வணிகரே, நீரோ இறந்து போன உம்முடைய அருமையான யானையை உயிருடன் திருப்பித் தர வேண்டும் என் என்கிறீர். உழவரோ உடைந்து போன தம் பழைய பானைகளை திருப்பித் தர வேண்டும் என்கிறார். ஆதலால் நீங்கள் உடைத்த பானைகளை திருப்பி தந்துவிட்டால் உழவரும் இறந்து போன உம்முடைய யானையை திருப்பி தந்து விடுவார் என தீர்ப்பு அளித்தார். அவர் கூறியதை கேட்ட வணிகர், ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், என்னால் பழைய பானைகளை தர முடியாது என்றார். உடனே மரியாதைராமன், ஐயா வணிகரே, உம்மாலேயே திருப்பி தர முடியாது என்றால் உழவரால் மட்டும் எப்படி திருப்பி தர முடியும்? ஆதலால் யானைக்கும் பானைக்கும் சரியாக போய்விட்டது என்று தீர்ப்பளித்தார். அரபு வணிகரும் உழவரும் மரியாதைராமன்ட்ட வந்துடுறாங்க. உடனே வந்து உழவர் வீட்டில் நடந்தது எல்லாமே வணிகர் வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு என்ன சொல்கிறாரு பாருங்க மரியாதைராமன், ஐயா வணிகரே, நீங்கள் வந்து என்ன கேட்குறீங்க? இறந்து போன யானையே தான் வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. உழவரோ அந்த உடைந்து போன பானையே தான் வேணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் நீங்களே வந்து அந்த பானையை திருப்பி தர முடியாத போது எப்படி வ உழவர் மட்டும் அந்த யானையை திருப்பி தர முடியும்? அதனால் பானைக்கும் யானைக்கும் சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்போ இந்த பாடத்தில் மரியாதைராமன் என்ன தீர்ப்பு சொல்லிடுறாரு? இப்போ யானைக்கும் பானைக்கும் சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஏன் அப்படின்னா யானை வ வணிகர் வந்து என்ன கேட்குறாரு? எனக்கு அந்த யானையாக தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யானை வந்து இறந்து போயிடுச்சு. அந்த இறந்து போன யானையை வந்து உயிரோடு கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது தானே. அதே போல் அந்த பானையை வந்து வணிகர் உடைச்சிட்றாரா? அந்த உடஞ்சி போன பானையை வந்து நம்ம உடையாமல் அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது தானே. ஆனால் வந்து வணிகர் வந்து என்ன பண்ணிடுறாரு? கோவத்தில் அவர் ஐயோ யானை இறந்துருச்சு அப்படிங்கிற கோவத்தில் எனக்கு அதே யானை தான் வேணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு? அடம் பிடிச்சதுனால என்ன ஆயிடுச்சு? அதாவது அவருக்கு கிடைக்க வேண்டிய பணமும் கிடைக்கல. அவர் ஆத்திரத்தில் எடுத்த முடிவால் என்ன ஆயிடுது? யானையும் கிடைக்கல, அவருக்கு அந்த யானைக்கு தகுந்த கூலியும் கிடைக்காம போயிடுச்சு. அதனால இந்த லெசன்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த பாடத்துலேருந்து அப்படின்னா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. அதாவது வந்து கோபத்தில் நம்ம எடுக்கிற முடிவு எல்லாமே நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கும்? சரியாக இருக்காது. அது என்றைக்குமே வந்து தவறாதில் தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? கோபத்தில் எந்த ஒரு முடிவையும் நம்ம எடுக்கக்கூடாது. எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே நம்ம யோசித்து சிந்திச்சு தான் எடுக்கணும். இப்போ நம்ம இந்த பாடத்திலிருந்து சிறு சிறு வினாக்கள் நான் கேட்குறேன், வாங்க வினாக்களுக்கு போகலாம். உழவர் வந்து வணிகர்கிட்ட எதை கண்ணை இரவலாக வாங்கிட்டு போகிறாங்க? யானையை தான் இரவலாக வாங்கிட்டு போகிறாங்க. உழவர் வந்து யானையை இரவலாக வாங்கிட்டு வராங்க. அந்த யானை வந்து என்ன ஆயிடுது? அந்த யானை தற்செயலாக இறந்து போயிடுது. இந்த வணிகரும் உழவரும் வணிகரும் உழவரும் இந்த வழக்கை யாருக்கிட்ட கொண்டு போகிறாங்க? மரியாதை ராமன்கிட்ட கொண்டு போகிறாங்க. உழவர் அடுக்கி வச்ச பானையை வந்து யார் உடைச்சிட்றாங்க? வணிகர் வந்து உடைச்சிட்றாரு. இப்போ இந்த பாடத்துலேருந்து நம்ம என்ன ஒரு நீதி கருத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்? ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற ஒரு நீதி கருத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். யானைக்கும் பானைக்கும் சரி. இப்போ இந்த பாடத்துக்கான புத்தக பயிற்சி வினாக்களை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம முதலாவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினாக்களுக்கு விடையளிக்க வாங்க பார்க்கலாம். முதலாவது வி முதலாவது வினா பாருங்க. உழவர் யானையை எதற்காக இரவல் கேட்டார்? உழவர் தன் மகன் திருமண விழாவில் ஊர்வலம் விடுவதற்காக யானையை இரவல் கேட்டார். இரண்டாவது இரண்டாவது வினா, ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? ஊர்வலம் சென்ற யானை இறந்துவிட்டது.
மூன்றாவது மூன்றாவது வினா, மரியாதை ராமன் உழவரை தனியே அழைத்து என்ன கூறினார்? உழவரை மறுநாள் நீதிமன்றத்திற்கு வர வேண்டாம் என்றும் அவரை அழைத்து வர வணிகரை அனுப்புவதாகவும் மரியாதைராமன் கூறினார். நான் இப்போ இந்த மூன்றாவது வினா சொன்னோம்ல கண்ணு, இந்த மூன்றாவது வினாவை இன்னும் கொஞ்சம் நம்ம விரிவாகவும் எழுதலாம். பாருங்க, மரியாதை ராமன் உழவரை தனியே அழைத்து என்ன கூறினார்? உழவரை தனியே அழைத்த மரியாதை ராமன் நாளை நீங்களாகவே நீதிமன்றத்திற்கு வர வேண்டாம் என்றும் உங்களை அழைத்து வருவதற்கு வணிகரை உங்கள் வீட்டிற்கு அனுப்புகிறேன் என்றும், நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் வணிகர் வரும்போது உங்கள் வீட்டு கதவிற்கு பின்னால் பழைய பானைகளை அடுக்கி வைத்து கதவை தாழ்பால் போடாமல் வைத்திருங்கள் என்றும் பின்னர் நடப்பதை நீ நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளலாம் என்றும் கூறினார். இந்த மாதிரி நீங்கள் விளக்கமாகவும் கொஞ்சம் எழுதலாம். நான்காவது வினா, யானைக்கும் பானைக்கும் சரி என்ற கதை உணர்த்தும் நீதி என்ன? ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று இந்த கதை நீதியை உணர்த்துகிறது. அடுத்தது பாருங்க, பூக்களில் உள்ள எழுத்துக்களை கொண்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. இங்கே பாருங்க, பூக்கள் எல்லாம் வந்து எழுத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த எழுத்தை வச்சு நம்ம இந்த கோடிட்ட இடத்தை நிரப்பணும். வணிகர் டேஸ் நாட்டை சேர்ந்தவர். அந்த வணிகர் வந்து என்ன நாட்டை சேர்ந்தவங்க? அரபு நாட்டை சேர்ந்தவர். உழவர் வணிகர் இருவரின் வழக்கை எதிர்கொண்டவர் மரியாதை ராமன். திருமண ஊர்வலத்தில் டேஸ் இறந்துவிட்டது. யானை. இந்த திருமண ஊர்வலத்தில் வந்து எது இறந்து போனுச்சு? யானை. அடுத்தது பாருங்க, நான்காவது வினா, பழைய டேஸ் கீழே விழுந்து நொறுங்கின. என்ன கண்ணு, அந்த கதவுக்கு பின்னாடி உழவர் வச்சுருந்தாங்கல்ல, என்ன வச்சுருந்தாங்க? பானைகள். பழைய பானைகளில் தான் வந்து அந்த கதவுகள்லாம் கதவுக்கு பின்னாடி வச்சுருந்தாங்க. அதுதான் வந்து என்ன ஆயிடுச்சு? கீழே விழுந்து உடஞ்சிருது. அடுத்தது பாருங்க, சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடரமைத்து எழுதுக. இங்கே பாருங்க, சொற்களை வந்து ஒரு பானையில் எழுதி வச்சுருக்காங்க. அது வந்து முறை இல்லாமல் மாற்றி மாற்றி இருக்குது. அதை நம்ம முறைப்படுத்தி கரெக்டாக எழுதலாம். வாங்க பாருங்க, முதல் பானையில் தற்செயலாக இறந்துவிட்டது யானை ஊர்வலத்தில். இரண்டாவது கீழே பானைகள் உடைந்து விட்டன விழுந்து. அடுத்தது பாருங்க, வி விசித்திரமான எதிர்கொண்ட வழக்கை மரியாதை ராமன். வைக்கப்பட்ட பானைகள் கதவின் பின்னால் அடுக்கி. இந்த மாதிரி சொற்கள் வந்து முறையில்லாமல் இருக்குது. இப்போ நம்ம முறைப்படுத்தி எழுதலாம் வாங்க. பாருங்க, முதலாவது யானை ஊர்வலத்தில் தற்செயலாக இறந்துவிட்டது. அடுத்தது ரெண்டாவது பானைகள் கீழே விழுந்து உடைந்து விட்டன. அடுத்தது மூன்றாவது மரியாதை ராமன் விசித்திரமான வழக்கை எதிர்கொண்டார். நான்காவது பானைகள் கதவின் பின்னால் அடுக்கி வைக்கப்பட்டன. இப்போ இந்த சொற்களை வந்து முறைப்படுத்தி சரியாக நம்ம எழுதிட்டோம்.
அடுத்தது பாருங்க, குறிப்புகளை பயன்படுத்தி கதை உருவாக்குக. இதுக்கு வந்து பொருத்தமான தலைப்பு வந்து எழுத சொல்கிறாங்க. பாருங்க, நான்கு எருதுகள் ஒற்றுமையாக வாழுது, சிங்கம் இருக்குது, அதை பிரிக்க நினைக்குது. எரு அதெல்லாம் சே எருதுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது, அந்த சிங்கத்தை எ எதிர்த்து நிற்குது. அந்த சிங்கத்தோட சூழ்ச்சியை வந்து எருதுகளும் புரிஞ்சுக்குது. அடுத்தது பாருங்க, மறுபடியும் என்ன பண்ணுது, சிங்கம் வந்து சூழ்ச்சி செஞ்சு அந்த எருதெல்லாம் பிரித்து சிங்கம் வந்து என்ன பண்ணுது, எருதை வேட்டையாடுது. இதுக்கான த சரியான ஒரு தலைப்பை நம்ம பொருத்தணும் அப்படின்னு என்ன பண்ணலாம், ஒற்றுமையே வலிமை. அதாவது ஒற்றுமையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த எருதை வந்து சிங்கத்தால் என்ன பண்ண முடியாது, வேட்டையாட முடியாது. இந்த எருதுகளை பிரித்து விட்டு அது என்ன பண்ணுது, வேட்டையாடியது. அதனால நம்ம இதுக்கு கரெக்டான பொருத்தமான தலைப்பு என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒற்றுமையே வலிமை. நம்ம எங்கே இருந்தாலும் என்ன பண்ணணும், ஒற்றுமையாக இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு வலிமையை தரும். அடுத்தது பாருங்க, குறிப்புகளை கொண்டு கட்டத்திலிருந்து விடை காண்போமா. பாருங்க, இடமிருந்து வலம். பழமை என்பது இதன் பொருள். இடமிருந்து வலம். இங்கே பாருங்க, இதுக்கு என்னது பழமை, இதோட பொருள் என்ன அப்படின்னா பழைய அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, வீட்டின் முகப்பில் உள்ளது கதவு. அடுத்து பாருங்க, தும்பிக்கை உள்ள விலங்கு யானை. அடுத்து பாருங்க, மேலிருந்து கீழ் உடலின் ஓர் உறுப்பு கண். வேளாண் தொழில் செய்பவர் உழவர். இந்த குறிப்புகளை கொண்டு நம்ம கட்டத்தை நம்ம எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பழமை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பொருளும் இருக்குது, அதையும் பயன்படுத்தி நம்ம இன்னொரு குறிப்பை நம்ம எழுதலாம் வாங்க. இந்த மாதிரியும் நம்ம இந்த கட்டத்தை இந்த கட்டத்தில் வந்து நம்ம எழுதலாம். பாருங்கள், பழமை என்பதன் பொருள் என்ன சொல்லியிருந்தோம், பழையன்னு சொல்லியிருந்தோம். நம்ம அதுக்கு என்ன எழுதலாம், தொன்மைன்னு எழுதலாம். வீட்டின் முகப்பில் உள்ளது வாசல். போனதை நம்ம என்ன எழுதியிருந்தோம், கதவும் எழுதியிருந்தோம். இந்த மாதிரி வாசல் அப்படிங்கிறதையும் நம்ம எழுதலாம், அதுவும் சரியான விடை தான். தும்பிக்கை உள்ள விலங்கு யானை, நம்ம அதுலேயும் யானை தான் எழுதியிருந்தோம். அடுத்தது பாருங்கள், மேலிருந்து கீழே உடலின் ஓர் உறுப்பு வாய். அதாவது போன தடவை நம்ம கண் அப்படின்னு எழுதியிருந்தோம், வாய் அப்படிங்கிறதும் சரியான விடை தான். வேளாண் தொழில் செய்பவர் உழவர். இந்த மாதிரி இரண்டு இரண்டு விடைகளையும் நம்ம எழுதலாம். இப்போ நம்ம யானைக்கும் பானைக்கும் சரி அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற ஒரு நீதி கருத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் புத்தக பயிற்சி வினாக்களையும் நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி ஒரு பாடத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.